அந்த நாலு பொருள் தான் நான் பயன்படுத்துறதுங்க. மாடி தோட்டத்துக்குன்னு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நாலுங்க. இது ஒன்று அஞ்சுங்க. இது பார்த்தீங்கன்னா பூவாளி நான் வந்து நானே ரெடி பண்ணதாங்க. ஆயில் அஞ்சு லிட்டர் ஆயில் கலர் இருக்குங்களா, அதில் வச்சுங்க. அந்த சீமார் பொடிங்க, அந்த சீமார் பொடியை வச்சு இதில் எம்சில் வச்சு நல்லா ஃபில் பண்ணி விட்டுனுங்க. டேப்பர் ஆங்கிளில் கட் பண்ணி எம்சில் வச்சு ஃபில் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா புதுசாக செடிகள் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த புதுசாக வைக்கிற செடிகளுக்கு தண்ணீர் விடணுங்க. அது முளைச்சி ஒரு ரெண்டு மூணு இலை வர்ற வரைக்கும் இந்த மாதிரி தான் தண்ணீர் விடணும். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அப்படி மற்ற செடிகளுக்கு விடுற மாதிரி விட்டிங்கன்னா செடி பாதிப்படைன்னு சொல்கிறதுக்காக இது வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூனிங் கட்டுருங்க. ப்ரூனிங் கட்டர் தான் காய்ந்த இலைகள் தேவையில்லாத கிளை கவாத்து செய்கிறதுக்கு இது பயன்படுதுங்க. ப்ரூனிங் கட்டர் மேக்ஸிமம் எல்லா கார்டனருமே வச்சுருப்பாங்க. இது எல்லாம் முக்கியமான தேவைகளில் இதுவும் ஒன்றுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது லிவருங்க. இந்த லிவரை வச்சு தான் நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செடிகளை பிடுங்கி எடுக்கிறது, செடிகளை குத்தி கிளறி விடுறது. வேணா காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு அப்படியே லைவ் வீடியோவாக காட்டுறேன் எப்படி பயன்படுத்துறதுன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா சவுளுங்க, மினி சவுளு இதுதான் வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மண்கலவை கலக்கிறதுக்கு, எடுத்து பறிக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகுங்க. அதாவது தொட்டி வச்சிருக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகுங்க. நம்ம பெரிய தோட்டம் வச்சிருக்கிறோன்னா இதுக்கு மண்பட்டி இந்த மாதிரி தான் சரியாகும். இது சரிப்பட்டு வருங்க. அடுத்தது ஸ்ப்ரே பாட்டில்.